கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்ற தவெகவின் கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கி உத்தரவிட்டிருப்பது அக்கட்சியினருக்கு புதிய உத்வேகத்தை கொடுத்துள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. கரூர் வேலுசாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அக்கட்சியின் தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கரூர் சம்பவத்திற்கு விஜய்தான் காரணம் என ஆளும் கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தன. ஆனால் இச்சம்பவத்தில் ஆளும் கட்சியின் சதி இருப்பதாக பாஜக, அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கூறி வந்தன. இந்நிலையில் கரூர் சம்பவம் தொடர்பான அனைத்து வழக்குகளுக்கும் மதுரை உயர்நீதிமன்றம் அமர்வில் விசாரணை நடைபெற்று வந்தன. முன்னதாக கரூர் சம்பவம் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் ஆணையத்தை தமிழ்நாடு அரசு அமைத்தது. இதனிடையே அரசியல் கட்சிகள் நடத்தும் ரோட் ஷோவுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரி சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி செந்தில்குமார் தவெக தலைவர் விஜய் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். அது மட்டுமல்லாமல் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணைக்குழு அமைத்தும் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவுக்கு எதிராக தவெகவை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட ஐந்து பேர் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்தனர். அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு இருப்பது தவறு, வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் கோரியிருந்தனர். இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மகேஸ்வரி மற்றும் அஞ்சாரியா அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் வழக்கை ஒத்திவைத்தனர். தொடர்ந்து கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கில் தீர்ப்பளித்துள்ள உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு இவ்வழக்கை மாற்றி அதிரடி உத்தரவிட்டுள்ளது. மேலும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வரம்புக்குள் வரும் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி விசாரணை நடத்தியது குறித்தும் சரமாரி கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பிய நிலையில் கடும் கண்டனமும் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே தவெகவிற்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடியான சூழலை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு உதவ சில கட்சிகள் முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பால் தவெகவினர் புத்துயிர் பெற்றுள்ளனர். மேலும் வரும் நாட்களில் தவெக தலைவர் விஜய் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களையும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரையும் நேரில் சந்தித்து இழப்பீடு வழங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.